விலகிறது நல்லதுன்னு பிரசாந்த் கிஷோர் இன்னைக்கு ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க இது காங்கிரஸ் காங்கிரஸ் எதிர்பார்த்த தொகுதிகள் கிடைக்கலன்னா ராகுல் காந்தி ஜெயிக்கலனா ஜெயிக்கலன்னா ராகுல் காந்தி வந்து விலகி இருக்கிறது தான் நல்லதுன்னு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காரு பிரசாந்த் கிஷோர் யார் அவர் ஒரு மாமா டபர் மாமா அதாவது தரகர் அவர் ஒரு பிராமின் கம்யூனிட்டியை சேர்ந்த சிறந்த மாமனிதர் நான் ஏன் கம்யூனிட்டி சொல்கிறேன்னா அவங்க இப்படி தான் வேறு இருப்பாங்க மக்களை ஆமாம் நானும் பார்த்தேன் நியூஸில் அப்ப அவர் வந்து ஊகங்கள் வகித்து பணத்தை வாங்கிட்டு பறநூறு கோடி ஆறாயிரம் கோடி இவ்வளோலாம் வாங்கிட்டு சில குள்ள நெரித்தனம் பண்ணி எப்படி ஜெயிக்கிறீங்கிறதுக்கு ஐடியா கொடுக்குறவர் தரகர் தானே இப்போ ராகுல் காந்தி தகுதி இல்லைன்னா வேற யார் மோதியே வரணுமாம்மா ஏண்டா முப்பத்தி நாலு வருஷமாக அந்த குடும்பம் ராஜீவ் காந்தியின் மரணத்துக்கு அப்புறம் முப்பத்தி நாலு வருடமாக எந்த அரசு பதவியிலையும் அதிகாரத்திலையும் இல்லை அந்த குடும்பம் இல்லை மன்மோகன் சிங் இருந்தார் சரியா ஒரு இளம் தலைவராக ஊர்வலம் வர்றாரு இந்தியா முழுக்க கால் கிடக்க அவ்வளோ பெரிய வாக்கிங் நடைபயணத்தை யாரும் பண்ணலை ரெண்டாவது வரையும் இப்போ பண்ணுறாரு ராகுல் காந்தியோ பிரியங்கா காந்தியோ தான் வரணுங்கிறது எல்லாரோட என்னோடய இந்தியா இப்ப சார் சார்பாகும் முப்பத்தெட்டு இடங்களில் பிரசிடென்ட் கேண்டிடேட்டாக ராகுல் காந்தி சொல்கிறேன் அது ஏதோ வன்மத்தில் கூற்று ஏற்புடைய மடத்தனமானது பிரச்சாரத்துக்கு போனவரே சார் அதே மாதிரி நேற்று பாஜக வேட்பாளர் நயினார் நாகேந்திரன் அவருடைய ஊழியர்களிடம் நாலு கோட்டையும் அவருக்கு ஹோட்டல் மற்றும் இடங்கள்ல வந்து கோட்டணியை மேற்கொண்டு இருக்காங்க ஆனால் அவர் என்னன்றனாக்கா இந்த இதுக்கு எனக்கு சம்மந்தம் இல்ல அதே போல் பார்த்தோன்னா சொல்றது அது ஏன் பணம் அவருக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை அனுப்பிச்சு விட எனக்கு பல புரொடியூச்சர் பணம் இல்லை அதெல்லாம் வாங்கி அங்கே தான் கொடுத்து அதை சொன்னாங்க அவர் பணம் இல்லைன்னு சொல்லிட்டு இல்லை அந்த பணம் என்னதுப்பா அனுப்பிச்சி விடுங்கப்பா அப்புறம் அதே போல் பாஜக வந்து எந்த காரணத்திலேயும் நாங்க பணம் கொடுத்து வாக்கு சேகரிப்பு வாஹோ ஓஹோஹோ கொடுக்க மாட்டேன்னு சொன்னாங்க அப்படி ஒரு பாஜக வேட்பாளர் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு பணம் கைப்பட்டிருக்காரு அதான் எல்லா செய்திலே வந்துருச்சு அவன்கிட்ட குடுக்க வச்சீங்க அண்ணாமலை போன போட்டு பிடிக்க வச்சிட்டாருன்னு அண்ணாமலைக்கு அவ்வளோ தானே வேலை கடி குடுக்கறது டஸ் டேஸ் குடுக்கறது தானே வேலை ஏக்கர ரேட்டு போட்டிரும்ப்பா நான் இந்த தொதியில மாப்பிள்ளைப்பா எல்லா மக்களுமா ஜெயவைங்களேன் பயங்கர அமோகமா அன்பு செலுத்துறாங்க அன்பு செலுத்துறாங்க பலாப்பழத்துக்கு போட்டுருக்கணும் இது தொகுதிக்கு உட்பட்ட இடம் கேவி குப்பத்தில் ஏழு லட்சம் ஒரு முதியவர் வீட்டில் வந்து வீடு மேலே ஏறி குளிச்சு போய் பிடிச்சிருக்காங்க ஒன்பதுக்கும் மேற்பட்ட அதிகாரிகள் போய் பணம் பறிமுதல் பண்ணியிருக்காங்க அதுவும் வந்து அவரு பிஜேபின்ற மாதிரி ஒரு பரவலாகவும் போகுது அதை எப்படி பாக்குறீங்க சார் என்னமோ தேர்தல் ஆணையம் பச்சு பண்ணுறாங்க என் வண்டியில் வந்து செக் பண்ண மாட்டேங்கிறாங்கப்பா நான் நூறு கோடி வச்சிருச்சு விட்டுறேன் என் வண்டியில் நூறு கோடி வச்சுட்டு சுத்தறேன் பிடிக்க வரவே மாட்டேங்கிறாங்க ஆமா போட்டுருங்க யாரும் செக் பண்ண மாட்டேங்கிறாங்கப்பா சரி லேட்டாகுது சார் மோடி வேலூருக்கு வருகின்ற வருகையை வந்து திமுக கூட்டணி பாஜக ஓட்ட மாதிரி வேலை எல்லாம் பண்றாங்க இவங்களோட பர்மிஷன் இல்லாம எப்படி மோடி வராருன்னு பல்வேறு தரப்பினர் கொடுக்காட்டே என்ன சொல்லுவீங்க பர்மிஷன் கொடுக்காட்டி திமுக வந்து நான் யாருக்கு வக்காலத்து வாங்குறோன்னா இல்லை மோதி நான் நிற்கிறதுனால தான் வர்றார் ரோட் ஷோ பண்ணுறேன்னு நாங்கள் இந்த மரத்தில் தொங்கிட்டு ஒன்று போமே நீ ரோட் ஷோ போய் மணிப்பூரில் பண்ணு ரோட் ஷோ போய் குஜராத்தில் பண்ணு ரோட் ஷோ போய் அருணாச்சலத்தில் பண்ணுப்பா அருணாச்சலத்துக்கு போமா அருணா ஏ பிஜேபி ஜெயிச்சா அருணாச்சலம் போயிடும் தனியா எல்லாமே தமிழ்நாடு தொண்டாக போயிடும் பஞ்சாபு பீச்சுக்கிட்டு போயிடும் அவ்வளோ பெரிய எனக்கு வேலை இருக்குது போப்பா மக்கள் செஞ்சிக்கணும்

மதம் வெய உண்டு பண்றது அவரோட மேடப்பே அப்படித்தாங்க இப்ப நல்லா வேலை செஞ்சா பாராட்டிட்டு போக போறோம் இதுல இருந்து அவரோட புத்தி தெரியுது உண்மையான இந்து மக்கள் அப்படி மாட்டாங்க நீ நீ யாரும் அடுத்தவன மாதிரி மத நல்லிணக்க எல்லாம் இந்து கிறிஸ்டின் பற்றி எந்த வேறுபாடு இல்லை அவங்கவுங்க அவங்கவுங்க வழிபாட்டு உரிமையை பறிக்க கூடாது அந்த வந்து வேற எங்கேயும் இறங்க முடியாதா இடம் இல்லையா காடு பொட்டல் காடு ஆயிரக்கணக்கா இருக்கே இந்த மலைகள் இருக்கே மலை உச்சியில இறங்கு அங்கேருந்து ரோப்கார் போட்டுவா வா போங்கயா போய் பழக்கம் பாருங்கய்யா